அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு கடவுள் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை கைவிட மாட்டாராம். இன்றைக்கு அநேகர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நான் உனக்கு இதை பண்ணுறேன், நான் உனக்கு அந்த காரியத்தில் நான் உனக்கு ஹெல்ப்பாக இருக்கிறேன், உனக்கு மாதம் மாதம் நான் இதை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் சொன்னவங்களாம் மறந்துடுவாங்க, நம்மளை கைவிட்டுருவாங்க. ஆனால் என் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை. ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்து என்னென்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, உனக்கு நான் இந்த காரியத்தை செய்வேன், நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது, கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார், ஓ நீ உன் குடும்பமும் ஆசீர்வாதமாக இருப்பீங்கன்னு எவ்வளோ வார்த்தை கொடுத்துருப்பாரு. அந்த வார்த்தையெல்லாம் கர்த்தர் சொல்கிறார், சொன்னதை நான் செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன். எனக்கு அன்பான தெய்வ ஜனங்களை, யாருக்காக ஆண்டவர் சிலுவையை சுமந்தார்? யாருக்காக ரத்தம் சிந்தினாரு? உனக்காக ஒருத்தர் சிலுவையை சுமந்தாருன்னா அது இயேசுதான். உன்னுடைய காயங்களை ஆற்ற அவர் காயப்பட்டார்னா அது இயேசுதான். இன்றைக்கு அவர் உன்னை கைவிடாதபடி உனக்காக எல்லாமே செய்தாரே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், அதனால கலங்காதீங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போவாதீங்க. எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தெல்லாம் இன்னும் நிறைவேறலையேன்னு எல்லாவற்றையும் செய்யும் அளவு ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.